நாம் எண்ணியதை நனவாக்குவது என்பது கடினமான விஷயமே அல்ல. சரியான மனநிலையும் சக்தியும் நம்பிக்கையும் இருந்தால் எளிமையாக நாம் நினைத்ததை அடையலாம். இன்று நான் அனுப்பியிருக்கின்ற இந்த வேலின் மூலமாக அதிர்ஷ்டம் உன்னுடைய வாழ்க்கையை வந்து அடைந்து விட்டது. இது நடக்கும் என்ற உண்மையான நம்பிக்கையை நீ மனதில் வைத்திருந்தாய். சந்தேகம் வந்தால் பலன் தாமதமாகும் என்பதை அறிந்து அந்த சந்தேகத்தை விட்டொழித்து காத்திருந்தாய். எனக்காக இறைவன் திட்டமிட்டு வைத்திருப்பான், அது நல்லதுதான் என்கின்ற எண்ணத்தை நீ மனதில் வளர்த்து வைத்திருந்தாய். இதற்கான தகுதியோடு இன்று இந்த அதிர்ஷ்ட வேலை நீ தொட்டதற்கான பலனை நீ இப்பொழுது பெறுவாய். நீ என்ன விரும்புகின்றாய் என்பதில் நீ தெளிவாக இருந்தாய். நான் நல்ல வேலையை பெற வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்தாய். அதற்கான வேலை உனக்கு கிடைத்தது. உன்னுடைய திறமையோடு அது போது பொருந்தியது. மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயம் நடந்தது. இன்று நான் நினைக்கும் விஷயம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று உன் முயற்சியை செய்தாய். உன்னுடைய முயற்சி உனக்கு பலன் கொடுத்தது. தடைப்பட்டிருந்த அந்த சுப நிகழ்ச்சி, சுப காரியம் நடக்க வேண்டும் என்று போராடினாய். அதற்கு ஒரு நல்ல முடிவு கிடைத்தது. இப்படி உன்னுடைய எண்ணத்தில் உறுதியை நீ வைத்திருந்ததால் இந்த பிரபஞ்சமே உனக்கு சாதகமாக உழைக்க தொடங்கியதன் காரணம்தான் நீ விரும்பியது இப்பொழுது பெறுவதற்கான அர்த்தம். இன்று நீ தீர்மானி, இதை நான் அடைவேன், எந்த தடையையும் நான் கடப்பேன் என்று அது அப்படியே நிறைவேறும். உன் சுற்றத்தில் இருக்கும் பேச்சும் சிந்தனையும் அத்தனையும் உன் எண்ணத்திற்கு துணை நிற்க வேண்டும். குறை கூறுபவர்கள் முன்னாலும் சந்தேகமூட்டுபவர்கள் அருகிலும் எப்பொழுதும் இருக்காதே. அது தீமை தரும் எண்ணத்தை வளர்க்கக்கூடியது. கனவுகள் மட்டும் போதாது, அதற்கான முயற்சியும் அதற்கான செயலையும் தெளிவுபட செய்ய வேண்டும் என்று உணர்ந்து ஒரு சில செயலை நீ தைரியமாக செய்தாய். உன் இலக்கு என்ன என்று தெரிந்து திட்டமிட்டு அதற்கான முயற்சியை செய்தாய். அது பலன் கொடுத்தது. இது நாள் வரை நான் பெற்ற அனைத்திற்கும் நன்றி என்று தினம்தோறும் சொல்லிக்கொண்டாய். உன் மனம் சொல்லிய அந்த நன்றி என் செவியில் பட்டு புதிய வாய்ப்புகளை நான் அனுதினமும் உனக்காக அனுப்பி வைத்தேன். எப்பொழுதும் நடக்கவில்லை என்றாலும் இப்பொழுது நிச்சயம் நடக்கும். முருகன் எனக்கு காட்சி கொடுத்து விட்டார், அருள் பாவித்து விட்டார், என்னுடைய குரல் முருகன் செவியில் விழுந்து விட்டது என்று உன்னுடைய உன் நம்பிக்கை உனக்கு அதிர்ஷ்டத்தை இப்பொழுது உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்த்தது. உன் எண்ணத்தின் அலை அலைவெளியை இப்பொழுது நான் பார்க்கின்றேன்.
தாமதமானது தோல்வியல்ல, அது சில விஷயங்கள் நல்லபடியாக தயாராவதற்கான நன்மைதான் என்பதை புரிந்து கொண்டு உனக்கான நேரம் வரும் என்று காத்திருந்தாயே, அந்த காத்திருப்பில் என்னுடைய அருள் நிறைந்திருந்தது. என் மீதான பக்தி உனக்குள் பொங்கி எழுந்திருந்தது. இறைவன் உன் வழியில் இப்பொழுது ஒளியை நான் காண்பித்து விட்டு விட்டேன். நீ எடுத்த ஒவ்வொரு முடிவும் என்னை நெருங்கி நீ வருவதற்கான அர்த்தமாக மாறியது. நம்பிக்கையோடு நீ செய்த ஒவ்வொரு பிரார்த்தனையும் உனக்கு நிச்சயம் பலன் கொடுக்கும். நீ விரும்பியது எதுவானாலும் அதை நல்ல நிலையான தன்மையை பெற்று உன் வாழ்க்கையில் என்றென்றும் நீ பெற்று மகிழ்ந்திட என்னுடைய அருள் உனக்கு துணை வரும். இப்படியே நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்க போவதில்லை. அந்த கஷ்ட காலம் எல்லாம் முடிவடைந்து விட்டது. சரியான புரிதலோடு, சரியான நம்பிக்கையோடு முற்றிலும் உன் வாழ்க்கை இனி புதிய திருப்பத்தோடு புதிய பாதையில் வெற்றியை காண முழு தகுதி திறமை அடைந்தது. உன் வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் ஒவ்வொன்றும் நிறைவேறும். சரியானதை நான் உனக்கு அடையாளம் காட்டி உன்னுடைய நெருக்கத்தை பெற இப்பொழுது அனுமதித்திருக்கின்றேன். எல்லா நல்ல பலன்களும் உன் அருகில் வந்து சேரும். என் மூலமாக பல உதவிகள் உன்னை தேடி வரும். நல்லது நடக்கும்.